Praise the Lord. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் போய் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் யோவானுக்கு அறிவியுங்கள். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது என்று போடப்பட்டுள்ளது. என்ன காரியம்னா, ஏசப்பா வந்து என்ன பண்ணுறாங்க, அவர் வாழ்ந்த நாட்களில் வந்து அநேக அற்புதங்களையும் அநேக அடையாளங்களையும் வந்து செய்து கொண்டிருக்கிறார், அப்படி தானே? அதே போல் குருடரெல்லாம் பார்வையடைகிறாங்க, செவிடரெல்லாம் கேட்குறாங்க, முடவர் நடக்கிறாங்க. இப்பேற்பட்ட காரியங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எதனால இதை நான் வந்து இன்னைக்கு இந்த வார்த்தையை நான் பேச வரேன்னா, அவங்களுக்கெல்லாம் செஞ்ச ஆண்டவர் நமக்கு செய்ய மாட்டாரா? மரித்தோர் வந்து உயிர்த்தெழுறாங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல இதே இதில் தான் போட்டிருக்கு, இதே பகுதியில் மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள் சொல்லி. அந்த மரித்த இதையே அவரால் வந்து எழுப்ப முடியுமானால், நம்ம உடம்புல உள்ள நிறைய பிரச்சனைகள் கூட இருக்கலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம். அதெல்லாம் வந்து சரி பண்ணாக்க அவருக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு நொடி பொழுது தான் ஆகும், அப்படி தானே? ஒரு நொடி பொழுது கூட இல்லை, நீ சுத்தமாகன்னு சொன்னாலே அவர் உடனே சுத்தமாயிட்டாங்க, அப்படி தானே? இப்பேற்பட்ட காரியங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் அவர் வந்து வல்லமை உள்ள தேவனாக தான் இருக்கார். அதே போல் பன்னெண்டு வருஷம் மன பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து என்ன பண்ணுறான்னா, அவருடைய வஸ்திர தொங்கலோட ஓரத்தை தான் தொடுறான். வஸ்திரத்தை ஓரத்தை வந்து தொட்டு என்ன பண்ணுறா, சுகத்தை வந்து வாங்கிக்கிறான். அந்த வஸ்திரத்திலே அவ்வளோ பவர் இருக்குமானா நம்ம கூப்பிட்டா அவர் செய்ய மாட்டாரா? கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு அற்புதத்தை வந்து அவர் வந்து கண்டிப்பாக செய்வார். அதே மாதிரி என்னென்னா, அவரால் தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம், அப்படி தானே? ஒரு ரோபோ இருக்குது, நம்மளை மாதிரி இருக்கணும்னு சொல்லி செய்கிறாங்க, அப்படி தானே? இப்போ உள்ள காலத்தில் அப்பேற்பட்ட ரோபோக்கு வந்து ஒரு பார்ட்ஸ் வந்து போயிடுச்சுன்னு வைங்களேன். அந்த பார்ட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், செஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, செஞ்சவங்களால அதை சரி பண்ண முடியும், அப்படி தானே? அதே போல் அவங்க வந்து செஞ்சவங்க ரிப்பேர் பார்த்து இது பண்ணுவாங்க. அதை உடனே இப்போ புது பார்ட் போட்டு அவங்க வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வந்து அதோட இது டெக்னிக் தெரிஞ்சால் மாற்றுவாங்க, இல்லைன்னா அது தெரிலன்னா என்னால் இது முடியாதுன்னு சொல்லுவாங்க, அப்படி தானே? அதே போல் தான் நம்மளுக்குரிய டாக்டர்ஸ் கூட சொல்லலாம். டாக்டர்ஸ் வந்து நம்ம உடம்ப வந்து அவங்க ரிப்பேர் பார்க்குற ஒரு மெக்கானிக் மாதிரி தான் அவங்க, அப்படி தானே? அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பார்ப்பாங்க, முடியலைன்னா கடவுளோட கையிலம்பாங்க, இல்லை காட் கிரேஸ்ம்பாங்க, அப்படி தானே? அதே மாதிரி இப்போ உள்ள சூழ்நிலை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, எல்லாத்துக்குமே நம்மளை செஞ்சவர் உருவாக்குனவர் அப்படி தான். நம்ம உடம்புல ஏதாவது பார்ட் போயிட்டுனா அதை ரிப்பேர் பார்க்குறதுக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க. டாக்டர்ஸால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இன்னொரு காரியம் என்னென்னா, புது பார்ட்ஸை வந்து போடுறது யார்? செஞ்சவரால் புது பார்ட்ஸ் போட முடியும், அப்படி தானே? ஒரு ஸ்டோரி கூட சொல்லுவாங்க. என்னென்னா, ஒருத்தர் வந்து கார் ஓட்டிகிட்டு போனார். அது பழைய ஒரு கார். அந்த கார் வந்து யாராலையுமே ரிப்பேர் பார்க்க முடியலை. ரிப்பேர் பார்த்த பார்த்தாலும் அது வந்து சரியாக ஓடாது. அப்பேற்பட்ட காரில் ஒருத்தர் வந்து போயிட்டுருக்காரு. போகிற வழியில் கார் நின்றுட்டு நின்னதும் ஒரு வயசான பெரியவர் நடந்து வந்திருக்காரு. அவர் வந்து வந்து என்னாச்சு தம்பின்னு கேட்டதும், கார் வந்து ஓட மாட்டேங்கி இங்கேயே ஸ்டாப் ஆயிடுச்சு ஏன்னு சொன்னதும் சரின்ட்டு அவர் வந்து ரிப்பேர் பார்த்துருக்காரு. உள்ளே கையை விட்டு ஒரே ஒரு ஒயரை தான் இதை அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு. பண்ணதுமே அது வந்து இனிமேல் கார் வந்து ரிப்பேர் ஆகாது, இதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு அவங்க கேட்கும்போது என்ன சொன்னார்னா, இந்த காரை நான் செஞ்சவனே நான் தான்யாங்கிற மாதிரி அவர் சொல்லுவாராம். அப்போது செஞ்சவங்களால எங்கே ஃபால்ட் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும், அப்படி தானே? அப்போ நம்ம படைச்ச கர்த்தருக்கு நம்மளுடைய உடம்புல நம்மளுடைய மனசில் எல்லாத்துலேயுமே அவருக்கு வந்து எதில் இவன் வந்து எப்படி நம்ம இருக்கோங்கிறத அவர் வந்து பார்ப்பாரு. நம்ம அந்த நிறைய மன மனசு கஷ்டம்னா மனநல மருத்துவர் இப்படி சொல்கிறோம்ல. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு டாக்டர், எல்லாரையும் உருவாக்குன தெய்வம் மாத்திரம்தான் டாக்டர். அவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அந்த டாக்டர்கிட்ட நம்ம போனோம்னா எல்லாத்தையுமே சரி பண்ணக்கு எல்லா இதையும் அவர் வந்து நமக்கு பெட்டராக வந்து செய்ய அவருக்கு வந்து முடியும். நம்மளுடைய ஹார்ட் கூட அவங்களுக்கு வீக்காக இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து எனக்கு கண் ப்ராப்ளமாக இருக்கலாம்னு நீங்கள் சொல்லலாம். அப்போ எல்லாத்தையுமே அவரால் வந்து புதுசாக வந்து மாற்ற முடியும். குருடர் எப்படி பார்வை அடைகிறாங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறீங்களா? கண்ணே சுத்தமாக தெரியாது, அப்பேற்பட்டவங்க வந்து பார்வையடைகிறாங்க. இல்லாத வந்து இருக்கிறது போல் மாற்றுகிற தேவன் நம்மளுடைய தேவன். எனவே நாம் வந்து அவரை வந்து உண்மையாக விசுவாசிப்போம். உங்களுக்கு கூட இந்த விசுவாசத்தின் பலனை சோதிக்கிறதா கூட ஆண்டவர் வந்து தந்திருக்கலாம். ஆனால் அவர் வந்து உங்களை வந்து தனியாக வந்து நட்டாத்துலலாம் விட்டுட்டு போகிறவர் கிடையாது. உங்களுடைய விசுவாசத்தின் பலனை பரிசோதிக்கிற தேவன் மாத்திரம் அவர் மாத்திரம்தான். நின்று போனதை திரும்ப ஸ்டார்ட் பண்ணி விடக்கும் அவரால் முடியும். எல்லாவற்றையும் வந்து சரி செய்ய மரித்து போன சரீரத்தையே உயிரோடு எழுப்ப முடியுமானால் நம்மளுடைய நோய்கள் அவருக்கு வந்து ஏமாத்திரம்னு சொல்லி கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிறவர்னு ஒரு பாட்டு இப்போ புதுசாக வந்தது. அந்த பாட்டில் இருக்கு, ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே, காட்டு புஷ்பங்களை உடுத்துவிப்பது நீரே என்றால் என்னை குறைவின்றி நடத்துவது நிச்சயமே. அதே போல் மரித்தவங்களை வந்து உயிரோடு எழுப்ப முடியுமானா என் நோய்களும் உமக்கு எம்மாத்திரம்னு சொல்லியிருக்காரு. எனவே கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். எனவே நம் தைரியமாக இருப்போம். அவரை மாத்திரம் நம்ம வந்து எப்படி இருக்கோம்னா உறுதியாக ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிடுவோம். அவர் உங்களை வந்து நேரான வழியில் நடத்தவும், சுகம் இல்லாதவங்களுக்கு சுகத்தை, புது புது பார்ட்ஸை வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து தர வல்லமையுள்ளவராக இருக்கிறாரு. நிறைய நீங்கள் சாட்சிகள் கேட்டிருப்பீங்க, இது என்னால் நடக்க முடியாது. நான் ஒரு அக்காவோட சாட்சி கூட கேட்டேன். அந்த கர்ப்பப்பையே அவங்ககிட்ட இருந்து எடுத்துட்டாங்க. ரிமூவ் பண்ண இடத்துல திரும்ப ஒரு கர்ப்பப்பையை ஆண்டவர் கொடுத்து அதில் ஒரு குழந்தைய தங்க வச்சு ஆண்டவர் வந்து ஒரு அற்புதத்தை செஞ்சார். அதே மாதிரி இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவன் நம்மளோடு இருக்கிறார். எனவே நாம் வந்து தைரியமாக இருந்து எல்லா காரியத்தையும் நாம் வந்து ஃபேஸ் பண்ணக்கு நம்ம வந்து உடஞ்சி நொடிஞ்சு நம்ம அழுகிறதுக்காக அவர் வந்து நம்மளை வந்து இது டெஸ்ட் பண்ணலை. நமக்கு வந்து எல்லாமே எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நம்ம நினச்சோன்னா, எல்லாத்துலேயுமே ஒரு தாமதங்கள் சொல்லுவாங்கள்ல, தாமதங்கள் ஆகுறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு வந்து ஒரு பின்னாடி வந்து ஒரு பெரிய கிஃப்ட். உங்களை வந்து ரொம்ப பிடிக்கிறதுனால தான் ஆண்டவர் வந்து இப்பேற்பட்ட பாதையில் நடத்துகிறார். எனவே நாம் வந்து தைரியத்தோடு எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ண ஆயத்தமாக இருப்போம். ஆமென். சுகத்தை தருகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். விசுவாசிப்போம். அவரே உங்களை நடத்துவார். ஆமென்.